வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். விஜய் அவர்கள் யாரோட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதுக்கப்புறம் இப்போ என்ன மாதிரியான முடிவு எடுத்து விஜய் யாரோட கூட்டணி அமைக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவத்திலேயே பார்த்திங்கன்னா ராகுல் காந்தி ஏற்கனவே விஜயோட பேசி இருக்கிறதா ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அந்த பேச்சுவார்த்தை என்னங்கிற விவரம்லாம் நமக்கு சரியானபடி சொல்லப்படலை. அந்த கரூர் சம்பவம் தொடர்பாக விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஒரு எம்பிக்கள் குழுவை அனுப்பிச்சி வச்சு கரூர் சம்பவத்தை விசாரிக்க சொல்லி தகவல்லாம் திரட்டிக்கிட்டு போயிருக்காங்க. இந்த மத்திய அரசில் இருக்கக்கூடிய பாஜக வந்து இந்த மாதிரியான இந்த தகவல் பயன்படுத்தி என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்போ மத்திய அரசில் இருக்கக்கூடிய பாஜக வந்து என்டிஏ கூட்டணி வந்து இப்போ விஜயோட தொடர்பு கொண்டு இந்த மாதிரியான சம்பவம் குறித்து கேட்பாங்களா, விசாரணை நடத்துவாங்களா? அதே சமயத்தில் இல்லை கூட்டணி குறித்து ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்குமா அப்படிங்கிறது நம்மளுக்கு சரியானபடி தகவல் இல்லை. விஜய் யாரோட கூட்டணி அமைக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஆனால் இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இதில் அதிமுகவும் பிஜேபியும் விஜய்க்கு மிக சாதகமான, அதாவது சாதகம்னு சொல்ல முடியாது, அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டு விஜய்க்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தெரியுது அந்த நிகழ்வுகள்லாம் குறித்து. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் விஜயை சந்தித்து பேச போகிறதாக ஒரு தகவல் இருக்குது. ஏற்கனவே ஃபோனில் பேசியிருக்காரு. அப்போ இந்த இரண்டு மத்தியில் இருக்கக்கூடிய கட்சிகளில், அதாவது காங்கிரஸ் அல்லது பிஜேபி, எதனுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குது? அதுவும் இந்த மாதத்துக்குள்ளேயே அந்த கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அப்போ யாரோட அவர் கூட்டணி அமைக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இரண்டு பேருமே நெருங்கி வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு காணப்படுது. ஆனால் ரெண்டு பேருமே, அதாவது காங்கிரஸும் பிஜேபியும் ஏற்கனவே ஒரு ஒரு கூட்டணியில், கட்சிகளோட கூட்டணியில் இருக்காங்க. அப்போ இந்த மா அந்த அதே சமயத்தில் விஜய் அவர்கள் ஏற்கனவே பாஜகவை ஏற்க முடியாது எந்த சூழ்நிலையிலையும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் இது வரைக்கும் காங்கிரஸை பற்றி பேசினதே கிடையாது.
அதனால் இப்போ அவர் இப்போ நடந்த இந்த சம்பவத்தின் வாயிலாக அவர்கிட்ட ஏதாவது மாற்றம் வருமா? கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? காங்கிரஸ் கட்சியோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அல்லது பிஜேபியோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்துக்குள்ளேயே முடிவுக்கு வரும்னு சொல்லி தகவல்லாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் தான் தெரியும். சாதக பாதகங்கிறது இதுக்கப்புறம் தான் முடிவு செய்யப்படும். அது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.